அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு இதய மாரடைப்பு வருவது மாதிரி பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும் பொழுது இரத்த குழாய்க்குள்ள கூட ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் இதயத்தை, இதய தசைகளை, இதயத்தை சுருங்கி விரியறதை எப்படி பாதிக்குதோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து மூளைக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் மற்றும் அந்த மூளை செல்களையும் வந்து பாதிக்குது. பொதுவாக உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும் பொழுது ரத்த ஓட்டம் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். அதில் இந்த ரத்த ஓட்டத்துடைய டர்புலன்ஸ்னு சொல்லுவோம். அது ஒரு விதமான ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேகமாக வந்து பாய்ஞ்சி செல்லும் பொழுது இது அங்கங்கே ரத்த குழாய்களில் உள்ள மோதும் பொழுது சின்னதாக இன்ஜுரி ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஏற்படக்கூடிய இன்ஜுரிஸ் என்ன ஆகும் அப்படின்னா பிளட் கிளாட்டை வந்து ஃபார்ம் பண்ணிவிடும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி உயர் ரத்த அழுத்தம் இருக்கும் பொழுது அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா வந்து நார்மல் லெவலில் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த ரெண்டு காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து போதும் இந்த மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டத்தில் அந்த ரத்த குழாயில் ஆக்சிஜனுடைய அளவு கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்த கட்டி உருவாகி அது ரத்த குழாயில் எங்கேயாவது போய் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதன் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும் பொழுது சிலருக்கு பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. Thank you for வாட்சிங் ஒரு video. Thank you very much.